நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் PF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அதிரடி உத்தரவு, என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், முன்பு வழங்கப்பட்ட சலுகைகள் பெறுவதற்கு ஏதேனும் நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். PF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அவ்வப்போது புதிய நடைமுறை மாற்றங்களும் சலுகை பெறுவதில் நிபந்தனைகளும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எந்த வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்பது சார்ந்த முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம். இந்தியாவில் மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் ஆதார் அடிப்படையாக உள்ளது. பிறந்த தேதி உள்ளிட்ட சில சான்றுகளுக்கும் ஆதார் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கணக்குகளில் இனி பிறப்பு சான்று ஆவணமாக ஆதார் ஏற்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிறந்த தேதியை உறுதி செய்வதற்கு சமர்ப்பிக்கப்படும் ஆவணப்பட்டியலில் இருந்து ஆதாரை நீக்கும்படி வருங்கால வைப்பு நிதி அமைப்புக்கு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI உத்தரவிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு சுற்றறிக்கை வெளியிட்டிருப்பதாகவும், அதில் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மண்டல அலுவலர்கள், வருங்கால வைப்பு நிதி ஆணையர்கள், பிராந்திய அலுவலகங்கள் மற்றும் பிராந்திய அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிறந்த தேதிக்கான ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியலில் இருந்து ஆதார் நீக்கப்படுவதாக அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் PF கணக்குக்கான மென்பொருளில் தேவையான மாற்றங்களை செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு நிறுவனங்களின் ஊழியர்களின் பிறந்த தேதியை உறுதி செய்வதற்கான ஆதாரமாக ஆதார் கருதப்படுவதை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கவனித்தது. அத்துடன் ஆதார் என்பது ஒரு தனித்துவமான அடையாளமாக இருந்தாலும் ஆதார் சட்டம் 2016 படி பிறந்த தேதிக்கான ஆதாரமாக ஆதார் அங்கீகரிக்கப்படவில்லை. எனவே ஆதார் என்பது பிறப்பு சான்று அல்ல, அடையாள சரிபார்ப்பை மட்டுமே ஆதார் வழங்குகிறது என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.